வாங்கப்பா, இன்றைக்கி இந்த இன்செக்டிசைடை பற்றி பார்க்கலாம். சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, குளோரோபைரோஃபஸ் அப்படிங்கிற ஒரு இன்செக்டிசைடை வந்து எங்களுக்கு வந்து நர்சரியில் வந்து யூஸ் பண்ண சொன்னாங்க. அது வந்து நல்ல க்ரோத் இருக்கும் இந்த சம்மரில் அப்படின்னு ஒரு கொஸ்டினை. அதுதான் இன்றைக்கி டாப்பிக்கு. ப்ளஸ் இலையில கொஞ்சம் கட்ஸ் நிறையா இருக்குது அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டார். அதை பற்றியும் பார்க்கலாம். ஸோ பாருங்கள், இதெல்லாமே வந்து இந்த தளிர். இப்போ நம்ம கட் பண்ணுறோம், கட் பண்ணுற இடத்துலலாம் தளிர் வருது, மொட்டு வருது, செடி ஆரோக்கியமாக இருக்குது. ஸோ மெயினாக வந்து இந்த தளிரை இந்த இன்செக்டிசைட் சாப்பிடும். த்ரிப்ஸுங்கிற ஒரு இன்செக்ட் வந்து சாப்பிட்ரும். அது இந்த மாதிரி தளிர் வரும். அப்புறம் அதற்குள்ளேருந்து மொட்டு வரும். மொட்டு வந்ததுக்கப்புறம் அது பூ பூக்கும். அந்த தளிர் வர்றதுக்கு முன்னாடியே அது சாப்பிட்ரும். இந்த பூ பாருங்கள் எவ்வளோ சிறுசாக இருக்குது. நேற்று கூட கேட்டிருந்தாங்க என் பூவெல்லாம் சின்ன சின்னதாக வருதுன்னு. இது சம்மரில் நார்மல் தான்ப்பா. சம்மரில் இது டைம் வந்து ரோசஸ் கிடையாது, இது மல்லிகைப்பூ சீசன். ஸோ பூவெல்லாம் சின்ன சின்னதாக தான் வரும். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு கிளைமேட் நல்லா ஆனதுக்கப்புறம் அது கரெக்டாக வந்துடும். ஸோ இந்த தளிரெல்லாம் இருக்குது பாருங்கள், சின்ன சின்ன தளிர். இதெல்லாமே வந்து இந்த த்ரிப்ஸுங்கிற ஒரு இன்செக்ட் வந்து சாப்பிட்ரும். ஏன்னா அதுக்கு அதுதான் சாப்பாடு, அதில் ப்ரோட்டீன் இருக்கும், அதை சாப்பிட வரும். ஸோ நம்ம என்ன செய்வோம், நம்மளோட ஷெட்யூலில் வீக்லி ஒன்ஸ் வந்து இன்செக்டிசைடுன்னு ஒன்று வச்சுருப்போம். நான் என்ன உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணதுன்னா, உங்களுக்கு வந்து என்ன சொல்லியிருக்கேன், எக்ஸோடஸ் சொன்னேன், சூப்பர் சொனாட்டா சொல்லியிருக்கேன், நிம்பிசைடு சொல்லியிருக்கேன், நானோஃபைட்டு, இன்னும் நிறையா இருக்குது, தீட்டா இருக்குது. ஆர்கானிக் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஆர்கானிக்காக பார்த்து நீங்கள் ஸ்ப்ரே கொடுங்கப்பா. ஏன் வந்து நான் அந்த குளோரோஃபைரோஃபஸ் அப்படிங்கிற ஒரு இதை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன். நான் அதை ஆக்சுவலி பண்ணக்கூடாது, நம்ம பண்ணக்கூடாது. அது ஆக்சுவலி இந்த மோனோக்ரோப்டபஸ், ஃப்ளோரோஃபஸ் இதெல்லாமே பேண்ட், இந்தியாவில் பேன் பண்ணியிருக்காங்க. அது நம்ம யூஸே பண்ணக்கூடாது. ஹெவிலி பாய்சனஸ் அது வந்து நம்மளால் அதை கையாள முடியாது. நர்சரியில் அவங்களுக்கு நிறைய செடி இருக்குது. ஸோ அவங்க வந்து அவங்க இப்படியெல்லாம் எக்ஸோடஸ் இவ்வளோ காஸ்ட்லியாக வாங்கி அவங்க அடித்தாங்கன்னா அவங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. ஸோ அவங்க யூஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ப்ரிகாஷன்ஸ் தெரியும், அவங்க ப்ரொஃபஷ்னல்ஸு, அவங்க க்ளவுஸ் போட்டுப்பாங்க. ரெண்டாவது அது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்காது. எந்த நர்சரியும் வந்து உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்காது. அவங்க வந்து அவுட்டரில் வச்சுருப்பாங்க. அவங்க மொத்தமாக வந்து ஒரு ஸ்ப்ரேயரில் போட்டு அவங்க நல்லா மாஸ்கெல்லாம் போட்டு ஒரு தடவை அடிச்சிட்டாங்கன்னா ஒரு மாதத்துக்கு அந்த பூச்சி பக்கத்துலேயே வராது. அந்த அளவுக்கு பாய்சனஸ் அது வந்து அந்த பூச்சி, அந்த மருந்து. ஸோ அது அவங்களுக்கு ஹேண்டில் பண்ண தெரியும். நம்ம வந்து அதை பண்ணவே கூடாதுப்பா. நம்ம வீட்டில் 4 ரோஸ் வந்து சந்தோஷத்துக்கு வளர்க்குறோம். ஹெவி பாய்சனஸ் எல்லாம் நம்ம ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வீட்டில் கூட வாங்கி கூட வைக்கக்கூடாது. அந்த மாதிரியான இன்செக்டிசைடெல்லாம். ஸோ வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ரோஸ் செடி நம்ம அழகாக வளர்க்குறோம், இந்த பூச்சி காப்பு நல்ல ஒரு ஆர்கானிக்கு பாருங்கள், இந்த பூச்சி எப்படி கட் பண்ணியிருக்கோம். எனக்கு இந்த மாதிரிலாம் கட்ஸ் இருக்குது செடியில், ஆல்ரெடி நிறைய இருந்துச்சு, இப்போ குறையுது. இது ஒரு சீசன்ப்பா, அந்த சீசனில் இப்படி வரும். இது கேட்டர்பில்லரை பட்டர்ஃப்ளையோடது. இது எதுவுமே நம்ம ஹார்ம் பண்ணாது, இலையை மட்டும் அதை எடுத்துகிட்டு போகும். அது வீடு கட்டுறதுக்காக அதை கொண்டு போகுது, அது ஒன்றும் செய்யாது. நம்ம சாதாரண எக்ஸோடஸ் அடித்தாலே அது போயிடும். ஆர்கானிக் அடித்தா நம்ம அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாதுப்பா, பயப்பட வேண்டியதில்லை. இந்த த்ரிப்ஸும் மைட்ஸும் தான் அந்த துளிரை சாப்பிட்ரும். மைட்ஸ் வந்து அந்த இலையில அடியில் இருக்கிற ஜூஸை ஃபுல்லாக சக் பண்ணிடும். எனக்கும் நிறைய கட்ஸ் இந்த மாதிரி இருக்குது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து அந்த ஹெவி பாய்சனஸ் மோனோக்ரோட்டாபஸ் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் உங்கள் மருந்தில் இருந்தாலே தயவுசெய்து யூஸ் பண்ணாதீங்க. அது ஃபோஸ்கில் அந்த மாதிரிலாம் அது ரொம்ப சீப்பு, லிட்டரே 80 ரூபா 90 ரூபாய்க்கு கிடைக்கிது. உங்களுக்கு அதுக்காக சீப்புன்னு நினச்சிட்டு நம்ம பாருங்கள், இதெல்லாம் த்ரிப்ஸ் சாப்பிட்ருக்கு, அந்த இலை சுருண்டுருச்சு. அதுக்காக நம்ம வாங்கி யூஸ் பண்ணோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆபத்து வந்துரும்ப்பா. தயவுசெய்து அதெல்லாம் வாங்கிடாதீங்க. அது நர்சரி அவங்க சஜஸ்ட் பண்ணுவாங்க, அவங்களுக்கு அது ஓகே, அவங்க அது யூஸ் பண்ணுவாங்க. க்ளவுஸ் நம்மளாம் எந்த க்ளவுஸும் போட மாட்டோம், எந்த ப்ரிகாஷன்ஸ் பண்ண மாட்டோம். லேடிஸ் வீட்டிலலாம் நம்ம வாட்டுக்கு அடிச்சு விட்ருவோம். ஸோ அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் தயவுசெய்து. எனக்கு கூட ஒரு நர்சரியில் சொன்னாங்க, மோனோக்ரோட்டப்பஸை வந்து நீங்கள் அடிங்க, நீங்கள் 15 நாளுக்கு கொஞ்சம் அடிச்சிங்கன்னா பக்கத்தில் ஒரு பூச்சி வராது அப்படின்னாங்க. பட் நான் அதை வாசித்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு அது இந்தியாவில் பேண்ட் அப்படின்னு, ஒரு ஹெவி பாய்சனஸ். ஸோ அவங்க தெரியாமல் சொல்லிடுறாங்க, அது அவங்களுக்கு ஓகேப்பா, அவங்களுக்கு ஹேண்டில் பண்ண தெரியும். பட் நம்ம அதை செய்யக்கூடாது. ஸோ இந்த மாதிரி மருந்தெல்லாம் தயவுசெய்து யூஸ் பண்ணாதீங்க, நான் சஜஸ்ட்டும் பண்ண மாட்டேன். அப்புறம் இன்றைக்கி மார்னிங் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, பிக் பாஸுங்கிற ஒரு பெஸ்டிசைடை பற்றி சொல்லுங்கள், அதை யூஸ் பண்ணலாமா அப்படின்னு. இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணது கிடையாது. பட் நான் இப்போ பார்த்தப்போ அது வந்து ஒரு ஆர்கானிக் தான். த்ரிப்ஸு, ஆஃபிட்ஸ், மைட்ஸு இதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது. ஒரு லிட்டரே 2000 சம்திங் அதை ரேட் வருது. அது ஒரு பயோ ஸ்டிமுலண்ட் தான். உங்களுக்கு நிறைய இந்த மாதிரி பயோவில் வர்றது எல்லாமே வந்து ஒரு பிஜிஆர், அதாவது பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டரோடு சேர்த்து அவங்க மருந்தும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க த்ரிப்ஸு, மைட்ஸுக்கு இதெல்லாம் நம்ம சூப்பர் சொனாட்டா மாதிரி. ஸோ அது நல்ல மருந்து தான்ப்பா, நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த பிக் பாஸுங்கிறத, ஃபைட்டோ கேருங்கிறத நீங்கள் யூஸ் பண்ணலாம். எல்லாமே 1 ml 1 litre water. அவங்க சொல்கிறத விட நம்ம எப்பயுமே நார்மலாக ரெகுலராக யூஸ் பண்ணுறாப்புல இருந்துச்சுன்னா 1 ml use பண்ணலாம். உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை இருக்குன்னா கொஞ்சம் டோசேஜை கூட்டிக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி தளிர் எல்லாத்தையும் காப்பாற்றினா நம்மளோட ஷெட்யூலில் கண்டிப்பாக ஒவ்வொரு சண்டே வச்சுக்கிறணும். சண்டே சண்டே வந்து நான் வந்து இன்செக்டிசைடுக்கு ஸ்ப்ரே கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ நான் என்ன செய்கிறேன்னா, ஒரு வாரம் எக்ஸோடஸ் பண்ணேன்னா அடுத்த வாரம் நானோ ஃபைட் பண்ணுறேன், அதுக்கு அடுத்த வாரம் வந்து உங்களுக்கு சூப்பர் சொனாட்டா பண்ணுறேன், அதுக்கு அடுத்த வாரம் வந்து உங்களுக்கு நிம்பி சைடு. நிம்பி சைடு ஒரு ஆர்கானிக் நீம் ஆயிலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கிறாங்க.
ஸோ அந்த மாதிரி என்னோடய ஷெட்யூலில் வச்சுக்கிறேன். எல்லாமே ஆர்கானிக் தான், நோ கெமிக்கலாக. கெமிக்கல் நம்மளால் ஹேண்டில் பண்ண தெரியாது. நமக்கு இப்படி ஸ்ப்ரே பண்ணுறோம், காற்று நம்ம மூஞ்சில திருப்பி அடிக்கும். அதெல்லாம் நம்ம சுவாசிக்க முடியாது. அது ஹெவி பாய்சனஸ். நம்ம மாஸ்க் அந்த மாதிரிலாம் போட்டு நம்ம கேர்ஃபுல்லாக பண்ண தெரியாது. குழந்தைங்க வீட்டில் வச்சுருப்போம். ஸோ இதெல்லாம் நீங்கள் வாங்காதீங்க, யூஸ் பண்ணவும் பண்ணாதீங்க. அதுக்கு அழகாக நீங்கள் வந்து வேப்பெண்ணையவே நீங்கள் சோப் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி அடிச்சுட்டு போயிடலாம். சிம்பிளாக அடிச்சுட்டு போயிடலாம். நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் மருந்து வாங்குறதா இருந்தால் கொஞ்சம் எக்ஸோடஸ் மாதிரியும் சூப்பர் சொனாட்டா, இந்த பிக் பாஸ் வாங்கலாம், நிம்பி சைடு வாங்கலாம். நிம்பி சைடு கூட சீப்பாக தான் இருக்குப்பா. நீமோடது அது கூட ரொம்ப காஸ்ட்லி இல்லை, அது ஒரு பயோ ஆர்கானிக் தான். நீங்கள் அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணலாம். ஸோ இதுதான்ப்பா இன்றைக்கி வந்து அவங்க கேட்டதுக்கு நான் சொல்கிறது. வேண்டாம், நீங்கள் வாங்கியிருந்தாலும் யூஸ் பண்ணாதீங்க, கீழே குப்பையில் போட்டுருங்க. நீங்கள் வந்து ஒரு நல்ல ப்ராடக்ட் வாங்கி உங்கள் செடிக்கு யூஸ் பண்ணுங்கள். உங்களோட ஹெல்த் இஷ்யூஸ்க்காக தான் சொல்கிறேன். பாருங்கள், இந்த தளிரெல்லாம் கட் பண்ண இடத்துலலாம் இந்த மாதிரி தளிர் வருது. இப்போது இந்த வெயில் காலத்தில் செடியை காப்பாற்றினாலே போதுங்கிற மாதிரி இருக்கும். இருக்க இருக்க வெயில் ஜாஸ்தியாக வரும். ஸோ அதனால தான் நான் ஷவரிங் சொல்கிறேன். ரெகுலராக செடியை குளிப்பாட்டினீங்கன்னா 75% உங்களுக்கு வந்து பூச்சி போயிடும். நீங்கள் குளிப்பாட்டும் போதே அது போயிடும். நீங்கள் தூசி மாதிரி நிறைய தூசி குப்பை எல்லாம் அடைஞ்சிருந்துச்சுனால்தான் அந்த பூச்சிகள்லாம் நிறைய வருது. நீங்கள் செடிக்கு அடியிலெல்லாம் நல்லா குளிப்பாட்டிட்டிங்கன்னா 75% போயிடும். மிச்சம் இருக்கிற 25%க்கு லைட்டாக நீங்கள் வந்து ஒரு ஆர்கானிக் ஒரு வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு வரும். ஒரு 10 செடி வச்சுருந்தாலும் 1 ml mix பண்ணி லைட்டாக ஒரு ஸ்ப்ரே கொடுத்தாலே போதும். இப்படி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் பாருங்கள், என்னோடய சிண்டர் மீடியா செடி பாருங்கள். இந்த வெயிலுக்கு இலையெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு. இதெல்லாம் இந்த மாதிரி வரும்ப்பா, பூச்சி சாப்பிடும், வெயிலுக்கு இலை இந்த மாதிரி போகும். அதுக்கு மீறி தான் செடியை வந்து நம்ம காப்பாற்றி கொண்டு வரணும். வெயில் காலம் ரொம்ப ஒரு மோசமானது ரோஸ் செடிக்கு. மல்லிகை பூச்செடியெல்லாம் சந்தோஷமாக இருக்கும், அதுக்கு வெயில் வேணும். ரோசஸ்க்கு வந்து நமக்கு கிளைமேட் டெம்பரேச்சர் வந்து 35க்கு கீழே இருந்தால் தான் வெயில் நல்லாயிருக்கும். இந்த பூ பாருங்கள், டிக் கிளார்க்குங்கிற பூ ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இப்படி தான் நம்ம ஷெட்யூலில் பார்த்து கரெக்டான ஒரு இன்செக்டிசைட் வாங்கி ஸ்ப்ரே பண்ணணும். நான் ஆல்ரெடி உங்களுக்கு நானோஃபைட் ஸ்ப்ரே பற்றி சொல்லிட்டேன். அடுத்து நான் எக்ஸோடஸ் ஸ்ப்ரே பண்ணும்போதும் அன்றைக்கி அந்த வீடியோ காட்டுறேன். ஒவ்வொரு ஸ்ப்ரே கொடுக்கும்போதும் நான் உங்களுக்கு நான் என்ன மிக்ஸ் பண்ணி எப்படி ஸ்ப்ரே பண்ணுறதுன்னு காட்டுறேன். நீங்கள் அதை பாருங்கள், உங்களுக்கு அது புரியும். பாருங்கள், இதிலெல்லாம் எவ்வளோ தளிர் வருது. இது வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக வாங்கின 4 செடியில் ஒன்று. பாருங்கள், இந்த லவ் அட் ஃபஸ்ட் சைட் ஏற்கனவே ஒரு பூ பூத்துச்சு, அந்த பூ கட் பண்ணிட்டேன். இந்த செடி நல்லா தான் இருக்குது. இது கொக்கோ பீட்டில் இப்போ தான் அது வளர்ச்சியே வருது. இந்த வெயிலில் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ தான் கொஞ்சம் செட் ஆகிருக்கு. அதோடய வேரெல்லாம் செட் ஆகி இப்போ அழகாக வருது. இதுக்கு வந்து வெறும் நான் 1261 ஹியூமிக்கு அப்புறம் தாக்கத்து இதுதான் கொடுக்குறேன்ப்பா. மைக்ரோ 7 ஸ்ப்ரே பண்ணுறேன். இலை இதெல்லாம் காஞ்ச இலை இந்த மாதிரியெல்லாம் இது வெயிலுக்கு வரும். பழைய இலை இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம், இஷ்யூஸ் கிடையாது. ஆனாலும் பூச்சிக்கிட்டேருந்து காப்பாற்றணும். நீங்கள் ஸ்ப்ரே கொடுக்கலன்னா தழுத்த இலை எல்லாமே பூச்சி சாப்பிட்டு போயிடும் உங்களுக்கு.
இதை நம்ம பார்க்கணும். பாருங்கள், லவ் அட் ஃபஸ்ட் சைட்டுங்கிற செடி இப்போ ரீசெண்டாக உங்களுக்கு காட்டுறதுக்காக வாங்கின அந்த 4 செடி தான் இது. 4ல் ஒரு செடி கொக்கோபிட் மீடியம் எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்கு நம்ம என்ன செய்கிறோம், வெறும் ஸ்ப்ரே தான் பண்ணுறோம், தண்ணி தான் ஸ்ப்ரே பண்ணுறோம். கரெக்டாக அந்த கட் ப்ரூன் பண்ணுறோம், ஹியூமிக்கு கொடுக்குறோம். நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து அந்த செடிக்கு ஹியூமிக்குங்கிறத ஒன்று கொடுக்குறோம். சாப்பாடு 1261 கொடுக்குறோம். இது வந்து ஒரு சிண்டர் மீடியா. இது ப்ளூ மூன் ஆல்ரெடி இந்த பூ காட்டியிருப்பேன் உங்ககிட்ட. ப்ளூ மூனுங்கிற பூ சிண்டர் மீடியாவில் காட்டியிருப்பேன். ஒரு பூ பூத்துச்சு, கட் பண்ணிட்டேன். இப்பயும் வந்து மெதுவாக தழுத்து இப்போ தான் கொஞ்சம் வேர் வந்து ஸ்டெடியாக இருக்குது. ஸோ நம்ம அவசரப்படக்கூடாதுப்பா. செடி வந்து வச்ச உடனே ஸ்பீடாக வரணும்னு அவசரமே படக்கூடாது. சில செடி வந்து அதுவும் இந்த வெயிலெல்லாம் வளர்கிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப செட்டாகி அது வேர் பிடிச்சி வளரணும். ஸோ பொறுமை ரொம்ப முக்கியம்ப்பா. ரோஸ் செடி வளர்க்கணுன்னா பொறுமை முக்கியம். இது அந்த கன்னியாஸ்ரீங்கிற ஒரு பிளான்ட்டு, இதுவும் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. 1-2 மைட்ஸ் பாருங்கள் சாப்பிடுது. நிறைய எனக்கு மைட்ஸ் இதில் சாப்பிட்டுச்சு. அது மாதிரி மைட்ஸ் இருக்கும், த்ரிப்ஸ் இருக்கும், ஆஃபிட்ஸ் வரும், எல்லாமே வரும் வெயில் காலத்தில். இதெல்லாமே நம்ம பார்த்து கரெக்டாக செடியை மெயின்டைன் பண்ணணும்ப்பா. இதெல்லாம் மைட்ஸுன்னா இப்படி தான் இருக்கும். சாப்பிட்டுச்சுன்னா இலை மஞ்சளாகிடும். அது ஒரு செடி ஒரு இலையில வந்துச்சுன்னா இன்னொரு இலையில சீக்கிரம் பரவிடும். ஸோ ரெகுலராக இன்செக்டிசைட் நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். ஃபங்கிசைடு கூட ரொம்ப முக்கியம் இல்லை, இன்செக்டிசைடு ரொம்ப முக்கியம் இந்த வெயில் காலத்தில். இது வந்து அந்த சக்கர் பிரான்ச் நான் இப்போ எடுக்க மாட்டேன், ரீபாட் பண்ணும்போது தான் அதை எடுப்பேன் நான். இன்னும் இதுக்கு ரீபாட் பண்ண 2 மாதம் ஆகும்ப்பா. இப்போ அவசரமே இல்லை, மெதுவாக தான் வளருது. ரீபாட் பண்ணும்போது இதோட வீடியோ காட்டுறேன். அந்த மோகனாங்கிற பிளான்ட்டு ரொம்ப மெதுவாக தான் வருது. அது தேறி தேறி வருது. ஆரம்பத்துலேருந்தே டைபேக் அந்த சில செடியெல்லாம் அப்படித்தான் வாங்கும்போது சில டிஃபெக்டாக தான் வரும். சம்டைம்ஸ் வரும், சில டைம் போயிடும். ஆனாலும் வருது, மெதுவாக வந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது போல் இருக்குது. சம்டைம்ஸ் அந்த பார்த்து பார்த்து தான் வளர்க்கணும். இது அவசரப்பட்டு அதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன்னு ஸ்பீடாக சீக்கிரம் வளர்க்கணும்னு எதையாவது கொடுத்தீங்கன்னா செடி டோட்டலாக போயிடும். இதை அதோட விட்டுறணும், மெதுவாக வளரட்டும்னு அதை போங்களே விட்டுட்டிங்கன்னா செட் ஆகிடும். ஸோ இன்றைக்கி இதுதான்ப்பா. நான் நாளைக்கு வந்து உங்களுக்கு செடிகளுக்கு என்ன கொடுக்குற ஃபீடை பற்றி நான் டீட்டெயில்டாக போடுறேன். பாருங்கள், அதோட தளிரெல்லாம் எப்படி இருக்குன்னா, இதெல்லாம் நம்ம ரீபாட் பண்ணோம். இப்போ கொக்கோபிட் மீடியாவில் ரீபாட் பண்ணதுக்கப்புறம் தளிரெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். உள்ளே நிறைய பேசில் வருது. ஸோ பாருங்கள், நீங்கள் 3 பேசில் வருது இந்த குட்டி செடியில். உங்களுக்கு பேசில்னால் என்னென்னு தெரிஞ்சிருக்கும், புதுசாக இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன் நான். இதெல்லாம் தனித்தனியாக ஒரு ஸ்டெம்ப்பாக கீழேருந்து வரும். இது ரொம்ப முக்கியம் செடிக்கு. இது அழகாக வருது, பேசில் வருது. கொக்கோபிட் மீடியா குட்டி குட்டியாக தழுக்குது. இப்போ தான் அந்த செட் ஆகிருக்கு. அந்த செடி வந்து ரீபாட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வந்து அந்த கொக்கோபிட்டோட செட் ஆகி மெதுவாக வருது. இந்த மைக்ரோரைஸாலாம் நம்ம கொடுத்துருக்கோம் இதுக்கு, அது வந்து நல்லா எஃபெக்ட் பண்ணுது, க்ரோத்து நல்லா கொடுக்குது. இப்படி தான் நம்ம மெயின்டைன் பண்ணி பொறுமை வேணும். ரொம்ப ரோஸ் வளர்க்க பொறுமையாக நம்ம வளர்க்கணும். பாருங்கள் தளிர் எப்படி இருக்குன்னு.
வெயில் காலத்தில் தளிர் நல்லாவே வரும் உங்களுக்கு. ஏன்னா அந்த மைட்ஸு த்ரிப்ஸுக்கிட்டேருந்து மட்டும் நம்ம அதை காப்பாற்றணும். அதே மாதிரி டெம்ப்ரேச்சர் நல்லா குளிப்பாட்டணும். செடியை ஸ்ட்ரெஸ் ஆக்காமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்துடும். பொத்தி வச்சிடணும் இதை. நீங்கள் இல்லைன்னா அந்த வேரெல்லாம் நான் சொல்லியிருப்பேன், அந்த ஒயிட் ரூட்ஸ் நிறையா கொக்கோபீட்டில் வெளியில் தெரிய ஆரம்பிச்சிரும். வெயில் பட்டுச்சுன்னா அப்புறம் அந்த வந்த பேசிலும் கருகிரும். நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடணும், தெரியக்கூடாது. அந்த கொக்கோபீட் எந்த மீடியா இருந்தாலும் சரி வெளியில் தெரியாத அளவுக்கு நம்ம மல்ச் பண்ணிடணும். மல்ச் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். இப்படி தான் நான் பாருங்கள், இது எல்லாமே கொக்கோபீட் மீடியா. தண்ணியே ஊற்ற மாட்டேன். வாரத்துக்கு ஒரு தடவை தான் சாப்பாடு. இதுக்கு வெறும் ஸ்ப்ரே மட்டும்தான், வெறும் தண்ணியை மட்டும்தான் ஸ்ப்ரே பண்ணுறேன். காலையிலையும் சாயங்காலமும் குளிப்பாட்டுறேன், அவ்வளோதான். வாரத்துக்கு ஒரு தடவை ஹியூமிக்கு அந்த மாதிரி கொடுக்கும்போது மட்டும்தான் கொஞ்சோண்டு கொடுக்குறேன் நான். பாருங்கள், இதெல்லாமே வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அடுத்தடுத்து இதோட அப்டேட்ஸ் எல்லாம் பாருங்கள். அதோட தளிர் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. Thank you friends.